Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் த்ரிஷாவின் மென்மையான அழகின் ரகசியம் இதுதானா, வாங்க தெரிஞ்சுக்கலாம். கோலிவுட்டின் ராணி என புகழப்படும் த்ரிஷா மென்மையான அழகிற்கு பெயர் போனவர். பொன்னியின் செல்வன் பட விழாக்களில் கலந்து கொண்டு இருந்த அவர் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதிரி அழகாக இருந்தார். சரி, அவரது மென்மையான அழகின் ரகசியத்தை தெரிந்து கொள்வோம் வாங்க. பொன்னியின் செல்வன் படத்தில் குந்தவையாக நடித்து பல நாட்களாக பலரது உள்ளங்களை கொள்ளை கொண்டவர் த்ரிஷா. பொன்னியின் செல்வன் படத்தில் ஒவ்வொரு ப்ரொமோஷன் நிகழ்ச்சியிலும் ஒவ்வொரு விதமாக அழகில் தோன்றி அனைவரையும் ஈர்த்தவர் இவர். அந்த அழகிற்கான ரகசியம் தெரியுமா உங்களுக்கு? த்ரிஷா தினசரி உடற்பயிற்சியை மிகவும் கண்ணும் கருத்துமாக ஃபாலோ செய்வாராம். அது மட்டுமின்றி உடலை கட்டுக்கோப்பாக வைத்திருக்க டயட்டையும் மேற்கொள்வாராம். துரித உணவுகளை அறவே தவிர்ப்பாராம் த்ரிஷா. இவ்வளவு ஏன், படப்பிடிப்பில் கூட தனக்கான உணவினை வீட்டிலிருந்தே த்ரிஷா கொண்டு வந்து விடுவதாக கூறப்படுகிறது. ஒரு கப் கிரீன் டீ அல்லது சிறிதளவு எலுமிச்சைச்சாறு கலக்கிய ஒரு டம்ளர் வெதுவெதுப்பான தண்ணீருடன் தான் தனது நாளை துவங்குவாராம் த்ரிஷா. நம்முடைய டயட் சார்ட்டில் அதிக அளவு காய்கறிகளும் பழங்களும் தான் இருக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள் மருத்துவ நிபுணர்கள். அதை அப்படியே கடைபிடிப்பாராம் நம் த்ரிஷா. இவருக்கு வைட்டமின் சி நிறைந்த பழங்கள் என்றால் மிகவும் விருப்பமாம். இவர் நிறைய எலுமிச்சை சாறு, ஆரஞ்சு மற்றும் இன்னும் நிறைய வைட்டமின் சி நிறைந்த பழங்களை சாப்பிடுவாராம். த்ரிஷா மேக்கப் இல்லாமல் போனால் கூட அத்தனை அழகாக தோன்றும் தன்மை உடையவர். அதற்கு காரணம் நல்ல தூக்கமும் நல்ல உணவு முறைதான். உடலை கச்சிதமாக வைத்துக் கொள்வதற்காக த்ரிஷா யோகா பயிற்சி மேற்கொள்வாராம். வேலை, பள்ளி, கல்லூரி படிப்பு என ஓடும் நாம் சில சமயங்களில் தலையில் எண்ணெய் வைக்க கூட மறந்து விடுகிறோம். ஆனால் கை நிறைய படத்தில் கமிட்டாகி இருக்கும் த்ரிஷா தலையில் எண்ணெய் வைக்க தவறவே மாட்டாராம். இதுதான் அவரது நேர்த்தியான கூந்தல் அழகிற்கு காரணம் என கூறி இருக்கிறார்கள் நெட்டிசன்கள். அது மட்டுமின்றி சில ஆயுர்வேத மூலிகைகளையும் த்ரிஷா தனது கேசத்திற்காக பயன்படுத்துவாராம். உலர் பழங்கள் அல்லது நட்ஸ் வகைகள் தேவையான அளவு சாப்பிடுவது நம் உடலுக்கு நன்மை பயக்கும் என்பது நமக்கே தெரியும். அதையே தனது வாழ்விலும் கடைபிடிக்கிறார் த்ரிஷா. இவர் தினமும் தேவையான அளவு பாதாம், பிஸ்தா, முந்திரி ஆகியவற்றை சாப்பிடுவதுண்டு. இதை ஊற வைத்து சாப்பிட்டாலும் உடலுக்கு அதிக நன்மை பயக்கும். எவ்வளவு கட்டுக்கோப்பாக இருந்தாலும் யானைக்கும் அடி சரக்கும் என்பது போல த்ரிஷாவும் ஒரு உணவை பார்த்தால் மயங்கி விடுவாராம். தமிழ்நாட்டிற்கே பிடித்த பிரியாணி தான் அந்த ஃபேவரட் உணவு. த்ரிஷாவுக்கு பிரியாணி என்றால் மிகவும் விருப்பமாம். அதை சாப்பிட்டுவிட்டு சிறிது உடல் எடை ஏறினால் கூட உடற்பயிற்சி செய்து அதை குறைத்து விடுவாராம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.